அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து எந்திரிச்சது 6:30 மணிக்கு, சரிங்களா? எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி மழையெல்லாம் இல்லை, இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கோலம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன், அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாருங்கள். நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்கப்பா, சரிங்களா? பெல் பட்டனையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? அப்புறம் அப்படியே கோலமெல்லாம் போட ஆரம்பித்தாச்சு. வாசல் அவ்வளோ அழகாக நீட்டாக இருந்தாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு வாசல். அப்படியே இந்த பார்டர் மாதிரி நெளிவு பார்டர் போட்டேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. நாலு வளைவு நெளிவான பார்டர் மாதிரி போட்டு அதுக்கு கூடால இந்த பூ போட்டாச்சு, சரிங்களா? அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு பாருங்கள். வாசல் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. அப்படியே வாசல் அப்படியே பார்த்துட்டு வாசல்லாம் பார்க்குறக்கு மங்களகரமாக இருந்தாங்க பாருங்கள். வாசல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் இந்த செல்லக்குட்டி வாசப்படியில் படுத்திருந்தாங்க, செல்லக்குட்டி படுத்துருந்துச்சு. அப்புறம் அப்படியே பார்த்துட்டு நம்ம துளசி மாடத்துக்கு இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். துளசி மாடத்துக்கு போட்ட கோலம் கொஞ்சம் நல்லா உத்து பாருங்கள், சொதப்பியிருப்பேன். இன்றைக்கி ஏதோ எப்படியோ கோலம் ஆரம்பிச்சு எப்படியோ முடிஞ்சிருச்சு கடைசியில். நல்லா பாருங்களேன், கரெக்டாக தானே வரைகிறேன். அதுக்கப்புறம் அதை வந்து சரி இன்னும் கொஞ்சம் பெருசாக போடலாங்கிற மாதிரி ட்ரை பண்ணேன். அது என்னென்னா அங்கே பாருங்கள், அது ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு. கோலமே சொதப்பல் கோலம் தான். ஆமாம், ஆனால் வீடியோவில் பார்க்குறக்கு அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் கோலத்தை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா நல்லா சொதப்பியிருப்பேன் பாருங்கள். அப்புறம் அப்படியே போயிட்டு நம்மளோட செல்லக்குட்டி செடியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா மல்லிகைப்பூ பூக்க போகுது, ரோஜாப்பூ பூத்து இருந்துச்சு. என் பையன் சாப்பிட்டு போட்ட மாங்காய் கொட்டை வந்து மரமாக வளர்ந்துருச்சு. அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி ஒரு பூ படுங்கிட்டு பிடிச்சிட்டு போய் நம்மளுடைய லட்சுமி அம்மனுக்கு வைக்கலாம் துளசி மாடத்துக்குன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பாருங்கள். அந்த இடத்துல அப்படியே ஒரு கோலம் போட்டு ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி ஒரு பூவை வச்சுட்டு அந்த இடத்த பார்த்தாலே போதும், அவ்வளோ மங்களம் நிறைந்த வாசல் உண்மையாவேப்பா. அப்புறம் அப்படியே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு அன்னபூரணி அம்மா கிட்ட வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான கோலம் தான் போட்டேன். பாருங்கள், ரொம்ப சிம்பிளான கோலம்தான், ஆனால் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. பாருங்கள், அப்படியே பூவெல்லாம் வரைஞ்சாச்சு. நம்ம எந்த கோலம் போட்டால் அந்த கோடு பார்டர் போடாமல் கோலம் போட்டால், கோலம் போட்டு பார்த்துருக்கேன், அது சரி வரல. அந்த பார்டர் போட்டால் தான் அந்த கோலமே அழகு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் இந்த கோலம் தான் இன்றைக்கி போட்டேன். சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக அழகாக மங்களம் நிறைந்த கிச்சனாக இருந்தாங்க.
அப்புறம் அப்படியே வந்து கோலம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம channel பிடிச்சா மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்கப்பா, சரிங்களா? நிறையா பேர் பார்க்குறீங்க, 2000 3000 பேர் பார்க்குறீங்க. ஆனால் லைக் மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு பாருங்கள் ப்ளீஸ், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், உள்ளே வந்து ஒரு குட்டியாக ஒரு பூ மாதிரி போட்டேன், அதுவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தீபம் ஏற்றியாச்சு. தீபம் திரி பிரச்சனையா இல்லை தீக்குச்சி பிரச்சனையான்னு தெரில, பற்றவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக பற்றின பிறகு அந்த தீபம் அப்படியே எரியும் போது அந்த இடமே பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு தீபம் ஒளி ரொம்ப பிடிக்கும். தீப ஒளியை பார்த்தாலே நான் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். அது என்னவோ அப்படி செட் ஆயிடுச்சு என் மைண்டுக்கு. பாருங்கள், அப்புறம் இந்த கோலத்தில் தீபம் ஏற்றுறது அதை விட அழகு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, உண்மையிலே அழகாக இருக்குல்ல. என்னோடய வீடியோ பார்த்தா கொஞ்சம் லைக் கண்டிப்பாக கொடுங்கப்பா. கஷ்டப்பட்டு பேசி எடிட் பண்ணி எல்லாம் வீடியோ போடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக லைக் கொடுங்க, சரிங்களா? அப்புறம் வேற என்ன,
அப்படியே நம்மளுடைய முருகருக்கும் அப்படியே கம்ப்யூட்டர் சாம்பிராணி காட்டிட்டு அந்த இடமே ஒரு கோவில் மாதிரி இருந்துச்சு. உண்மையா இல்லை எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லிட்டு போங்கப்பா, சரிங்களா? இல்லைன்னா என் வீடியோ பார்க்கலைன்னா, பார்க்க பிடிக்கலைன்னா கீழே தள்ளி விட்ருங்க, அவ்வளோதான், சரிங்களா? இப்போ பார்க்குறீங்க, கமெண்ட்ல நல்லா இருக்கு நல்லா இல்லை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, சரிங்களா? சொல்லிட்டு போங்கப்பா, சரிங்களா? பாருங்க, அப்படியே கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே காட்டியாச்சு. அந்த இடமே நல்லா வைப்ரேஷனாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாம்பிராணி காட்டிட்டு சாம்பிராணி ஸ்டாண்டில் சாம்பிராணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து அப்படியே வந்து தூரமாக நின்று பார்த்தேன், எவ்வளோ நல்லா இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே தீப ஒளியில் அந்த அன்னபூர்ணி ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பொட்டு, நான் கலர் கலர் பொட்டு கண்ணாடி பொட்டு ஒட்டியிருக்கேன், அது அப்படியே மின்னுது பாருங்க. கண்ணாடி பொட்டு அவ்வளோ அழகா அப்படியே மின்னுது அந்த தீப ஒளியில, தக்க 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 தக்கன்னு தங்க வேட்டை மாதிரி மின்னுது, சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு இன்னைக்கு கோலம், தீபம், பூஜை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாளைக்கு வேற கோலம் போடுவோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் முருகர் என்னைக்கும் துணையா நிற்பார். அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஷார்ட் வீடியோ எடுத்தாச்சு அன்னபூர்ணி அம்மாவை. இந்த ஃபோட்டோ, இந்த பெரிய ஃபோட்டோ வச்ச பிறகு தான் அந்த இடமே ரொம்ப மங்களகரமாக இருக்குல்ல. நான் வரைக்கும் சின்ன ஃபோட்டோ வச்சுருந்தேன். இந்த பெரிய ஃபோட்டோ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, அவ்வளோ அழகான கிச்சன், மங்களம் நிறைந்த கிச்சன். அப்புறம் அப்படியே இந்த கண்ணாடியில் வந்து இந்த தண்ணீர் அப்படியே தெரியுதுல, நல்லாயிருக்கும். அப்படியே அப்படியே வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா பார்த்துட்டு அப்படியே தொட்டெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே காலையில் வேலைக்கு கிளம்பியாச்சு. சாயங்காலம் வந்து நம்ம முருகருக்கு பூஜை பண்ணலாம், சரிங்களா? சாயங்காலம் கண்டிப்பாக முருகர் பூஜை நடக்கும், முருகர் வீடியோ வரும், சரிங்களா? வாழ்க வளமுடன். அப்புறம் இங்கே பாருங்க, புறா வந்து மேலே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், அவங்க பாட நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பெரிய பையனுக்கு புறானா ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படியே வீடியோ எடுத்தேன். அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இங்கே வாமா இங்கே வாமான்னு கூப்பிட்டேன். போமா நீ வேற அப்படின்னு சொல்லி ஸ்வாங்கின்னு பறந்துட்டாங்கப்பா. ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம் சொல்லி கூப்பிட்டே இருந்தேன். போமா நீ வேற சொல்லி பறந்து போய் அங்கே போய் உட்காந்துட்டாங்க. சரிம்மா நீ வர இஷ்டம் இல்லை போல இந்த புறாக்கு நம்ம கிட்ட அப்படி சொல்லிட்டு அப்புறம் இந்த செல்லக்குட்டிங்க வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அதை அப்படியே குட்டியாக ஒரு வீடியோ எடுப்போம் சொல்லி எடுத்தாச்சு. நம்ம சாப்பிடும் போது ஒரே ஒரு வாய் எடுத்து இந்த மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு இடத்துல அப்படியே வச்சிருங்க. வச்சிட்டிங்கன்னா அவங்க சந்தோஷமா சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்றாங்கன்னே. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். லைக் பண்ணுங்க.